செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியை மூடக்கோரி மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றன. இடதுசாரி கட்சிகள், லாரி உரிமையாளர்கள் சங்கம், வணிகர் சங்கங்கள், மனித உரிமை அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உள்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பரனூர் சுங்கச்சாவடி அருகே ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கமிட்டபடி பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சூரியராஜனிடம் கேட்டு பெறலாம். சூரியராஜன், பரனூர் சுங்கச்சாவடியில மதச்சார்பற்ற ஜனதா கட்சிகள் சார்பில் நடைபெற்று வர்ற இந்த போராட்டத்துல அவர்கள் தரப்புல எழுப்பப்படுற முழக்கம் என்ன, விவரங்கள்?
கண்டிப்பாக செங்கல்பட்டு அருகே இருக்கக்கூடிய பரனூர் சுங்கச்சாவடியை வந்து முழுமையாக இழுத்து மூட வேண்டும் என ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை வச்சுதான் வந்து தற்போது வந்து மதசார்பற்ற ஜனநாயக கட்சி சார்பாகவும் லாரி உரிமையாளர் சங்கம் சார்பாகவும் வணிகர் சங்கமும் மற்றும் மனித உரிமை அமைப்பு என பல்வேறு அமைப்பை சார்ந்த பல்வேறு கட்சிகளை சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிய அரசு எதிராக கோஷங்களை எழுப்பி இந்த செங்கல்பட்டு இருக்கக்கூடிய பரனூர் சுங்கச்சாவடி முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஐந்து ஆண்டுகள் முன்பாகவே வந்து இந்த பரனூர் சுங்கச்சாவடி காலாகி இருக்கிறது. எனவே இந்த பரனூர் சுங்கச்சாவடியை வந்து முழுமையாக அகற்ற வேண்டும். அதே போல் ஒன்றிய அரசு சொல்ல அந்த அறுபது கிலோமீட்டருக்கு மத்தியில் தான் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கணும். ஆனா அறுபது சுங்கச்சாவடிக்கு உள்ளாகவே வந்து பல சுங்கச்சாவடி அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கோரிக்கை தான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பி தற்போது போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதிசூதனன் மற்றும் திருப்பூருடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் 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 பாலாஜி என பல்வேறு கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளும் இந்த கலந்துருக்காங்க. முதல் கட்டமா பார்த்தோம்னா இன்றைய தினத்தில் வந்து இங்க பரனூர் சுங்கச்சாவடிக்கு எதிராக நடைபெறக்கூடிய போராட்டமானது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் முத்தரசன் அவர்களும் கலந்திருக்காரு. முதல் கட்டமா இந்த போராட்டம் மட்டும் அரசு காவல்துறையை வந்து அனுமதி பெற்றுதான் இந்த போராட்டம் நடைபெற்று நடக்காங்க. அடுத்த கட்டமா வந்து பார்த்தோம்னா இந்த சுங்கச்சாவடியை வந்து அகற்றவில்லை என்றால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி இந்த சுங்கச்சாவடியை வந்து அடுத்து அடித்து நொறுக்குதர வாய்ப்புகள் அதிகமாக சொல்லிட்டு ஒரு ஒன்றிய அரசுக்கு வந்து எச்சரிக்கை விட்டு தான் சொல்லியிருக்காங்க. எனவே காலாவதியான இந்த பரனூர் சுங்கச்சாவடி வந்து உடனடியாக அகற்ற வேண்டும் தான் சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பி தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்க முடிகிறது.
விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.